ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து வெயில் காலத்தில் வந்து நீங்கள் எஸ்சிடிசியில் போகிறீங்க அப்படின்னா தப்பிச்சிட்டிங்க. மதியான டைமில் தெரியாமல் ட்ராவல் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு ஏசி கிடைக்கும். ஏசி இல்லை அப்படின்னாலும் நீங்கள் நான் ஏசியில் போனீங்க அப்படின்னாலும் அதில் சைடில் ஸ்க்ரீன் இருக்கிறனால தப்பிச்சிருவீங்க. மீதி இந்த நீல கலர் பஸ், இந்த மஞ்சள் கலர் பஸ்லாம் வருது TNSTC, அதில் போனீங்க அப்படின்னா இது பாருங்கள், பயங்கரமான வெயில். விண்டோ சீட்டில் இருக்கிறவங்கள வந்து அப்படியே எரிக்கிற அளவுக்கு வெயில் அடிக்குதுங்க. இது வந்து இப்போது கிளாம்பாக்கத்துலேருந்து ஏறி இருக்கேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 10 மணி 10:30 மணிக்கு ஏறி இருக்கேன். இது திருச்சிக்கு வந்து கிட்டத்தட்ட 7 மணி நேரம் ஆகும். இந்த அடிக்கிற வெயிலில் வெளுத்து வாங்குது. வெயிலில் மாட்டிக்கிட்டோம். பஸ்ஸே கிடைக்காதப்போ வந்து இப்படி நீங்கள் பஸ்ஸு கிடைச்சா போதும் அப்படின்னு ஏறினீங்கன்னா பங்கமாக மாட்டிக்குவீங்க. வெயிலில் அவிஞ்சு தான் போவீங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா சீட்டெல்லாம் அன்கம்ஃபர்டபுளாக தான் இருக்கும். டிஎன்எஸ்டியில் பார்த்தீங்கன்னா 3 பேர் இருந்தீங்கனாலே திறக்கிட்டு தான் உட்காந்துக்கணும். சைடில் ஸ்க்ரீன் இல்லை, அதனால் கொதிக்குது ஹீட்டு தான். என்ன பாட்டு வேறு. இப்படி தான் வந்து யாரும் மாட்டிக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு ட்ராவல் பகல் அவாய்ட் பண்ணிட்டு நைட் அவாய்ட் பண்ணுங்கள். அது போக மார்னிங் டைம் வந்து கிளாம்பாக்கத்துலேருந்து அவுட்ரு போகிற பஸ்ஸுகளே கிடையாது. ரொம்பவே திறக்காதான் இருக்கும். பஸ்ஸே இப்போ ரொம்ப கம்மியாக தான் இருக்குது அங்கேருந்து. அதனால் நிறையா பேர் பஸ்ஸு கிடைக்காம கிடைக்கிற பஸ்ஸில் ஏறி போய் மாட்டிக்கிறாங்க. நீங்களும் இந்த மாதிரி பகலில் மாட்டி வெயிலில் வெந்து போயிருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மார்னிங் அதான் மார்னிங் வைபுன்னு சொல்லுவாங்க. இது வந்து ட்ராவல் ஃபயரு பஸ்ஸு, ட்ராவல் ஃபயர். எந்த அளவுக்கு கொதிக்குது, தக தக தகன்னு எரியுதுங்க. இதோட பார்த்தீங்கன்னா வைப்பை வாங்கிட்டு மூஞ்சியை தொடச்சி ஃபேஸில் ஹீட்டை தணிச்சுக்கிட்டு இருக்கேன்.